ஹை வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐலி அம்மா ஃபோட்டோவை ரித்திகா தூக்கி எறிஞ்சதுமே அந்த இடத்துக்கு அகிலாண்டேஸ்வரி வராங்க. அவங்க நம்ம அர்ச்சனாவோட ஃபோட்டோவை எடுத்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அகிலாண்டேஸ்வரி எல்லாரையும் பார்த்து கேட்குறாங்க, யாரு இந்த ஃபோட்டோவை கீழே தூக்கி போட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இந்த கொலகாரியோட ஃபோட்டோவை நான் தான் தூக்கி எறிஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அகிலாண்டேஸ்வரி வந்து செம்ம கோவப்பட்டு ரித்திகாவை அடிச்சிடுறாங்க. ரித்திகாவை அடித்ததுமே செல்வராணி கபிலன் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இப்போ எதுக்காக அடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அகிலாண்டேஸ்வரி சொல்கிறாங்க, அர்ச்சனாவை யாருன்னு நினச்சிங்க, அவ எவ்வளோ நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவோட புகழை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டதுமே ரித்திகா வந்து கொலகாரியை போயிட்டு எப்படி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு அப்படிங்கிற மாதிரி மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சைடாக ஐலி வந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. ஆமா, நீங்க எதுக்காக ரித்திகாவை அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அகிலாண்டேஸ்வரி சொல்றாங்க, அவ பண்ண தப்புக்கு தான் நான் அவளை அடிச்சேன், என்ன தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவான், அர்ச்சனாவை பத்தி உனக்கு என்னடி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அகிலாண்டேஸ்வரி ரித்திகாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கபிலன் வந்து இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, கபிலா நீ கொஞ்சம் அமைதியா இரு, இவங்க யாரு தெரியுமா, இவங்க தான் அப்பா சேனல் ஆரம்பிக்கும் போது கூடவே இருந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணது. இப்போ எதுக்காக வந்திருக்காங்கன்னா அவங்க இன்விடேஷன் வைக்க தான் வந்திருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் ரித்திகா இப்படி பண்ணவுமே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அகிலாண்டேஸ்வரி சொல்றாங்க, என் பையனோட மேரேஜுக்கு தான் இன்விடேஷன் வைக்க வந்திருக்கேன், எல்லாரும் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட செல்வராணி கபிலன் ரித்திகா மூணு பேருமே மூஞ்ச திருப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஐலி கிட்ட சொல்லிட்டு போறாங்க, இங்க பாரு ஐலி, நீ அம்மா இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது, நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணு, கண்டிப்பா உனக்கு சப்போர்ட்டிவா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அகிலாண்டேஸ்வரி சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ஐலி அம்மாவோட ஃபோட்டோ வச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் ரித்திகா வந்து ஐலி கிட்ட சொல்றாங்க, என்ன தைரியம் இருந்தா இந்த ஃபோட்டோவை மறுபடியும் உள்ள கொண்டு வந்திருப்பா, அது மட்டும் இல்லாம அந்த ஆன்டி கையால என்னைய அடி வாங்க வச்சுட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா செம்ம கோவத்தோட ஐலி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஜமுனாலாம் வராங்க. ஜமுனா வந்து ஐலி கிட்ட சொல்றாங்க, உனக்கு என்னடி தைரியம், நீ எந்த உரிமையில இந்த வீட்டுல இருக்க, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஐலி வந்து அவங்க அம்மா போட்டோ கையில வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ஜமுனா ஐலியா அடிச்சிடுறாங்க. அப்போ சிவா வந்து ஜமுனா கிட்ட கேட்குறாங்க, இங்க பாருங்க, இவ்வளோ நாள் அவ உங்க வீட்டுல இருந்தா, இப்போ அவ என்னோட பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை என் முன்னாடியே கை நீட்டி அடிக்கிறதுக்கு நீங்க யாரு அப்படிங்கிற மாதிரி சிவா கேட்க, இதை கேட்ட ஜமுனா சொல்றாங்க, டேய் நீ எதுக்காகடா பேசுற, ரெண்டு பேரும் நல்லா இந்த வீட்டுல வந்து உட்காந்து என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் செல்வராணி கபிலன் வராங்க. அப்படி சொல்லுங்க, இவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தாங்களோ அப்பயே இந்த வீட்டோட நிம்மதி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா இந்திராணி கிட்ட சொல்லி இவங்களை இப்பவுமே இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம இந்திராணி வராங்க. செல்வராணி இந்திராணி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு இந்திராணி, இதுக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கணுமா, இருக்கவே கூடாது, ஒழுங்கு மரியாதையா இவங்களை வீட்டை விட்டு துரத்திரு, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒரு பக்கம் ஜமுனா சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, நான் உங்க மூஞ்சுக்காக தான் விட்டு வச்சேன், இதுக்கப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்தாங்கன்னா என் பொண்ணு நிம்மதியாவே வாழ மாட்டா, நீங்க இப்பவே சொல்லுங்க, இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருப்பாங்கன்னா நான் இப்போமே நான் ரித்திகாவை கூட்டிகிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட நம்ம இந்திராணி சொல்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் நான் கை எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், ஒரு நாலு நாள் டைம் கொடுங்க, அவங்க எந்த வேலைக்காக வந்தாங்களோ அந்த வேலையை முடிச்சுட்டு போட்டோம், அது வரைக்கும் அவங்க இங்கே தான் இருந்தாகணும், ஏன்னா அவங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஜமுனா சொல்கிறாங்க, சரி இந்திராணி நீ இவ்வளோ தூரம் கேட்குறனால நான் அதுக்கு ஒத்துக்கிறேன், இந்த நாலு நாளில் இந்த அயலி சிவா எந்த காரணத்துக்காக வந்தாங்களோ அதை நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போய்கிட்டே இருக்கணும், அதுக்கு மேலேயும் அவங்கள நீ இங்கே உட்கார வச்சிருந்த அவ்வளவுதான், அடுத்து நான் என் பொண்ணு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இல்லை இதுக்கப்புறம் நான் வந்து எந்த டைமும் எடுத்துக்க மாட்டேன், ஐலி சிவா உங்க ரெண்டு பேருக்குமே நான் நாலு நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள எப்படியாவது நீங்க எந்த உண்மையை நிரூபிக்கணும்னு வந்தீங்களோ அந்த உண்மையை நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு தயவு செஞ்சு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ஐலி சிவா வந்து ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுறாங்க. அப்போ உதய பெருமாளும் சொல்றாங்க, ஆமா இந்திராணி நீ சொன்னது கரெக்டு தான், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்க இருக்க பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவாவோட மனசு உடஞ்சு போயிடுது. அப்பதான் நம்ம சிவா வந்து ஐலி கிட்ட சொல்றாங்க, ஐலி இதுக்கு மேலேயே நம்ம இங்க இருக்கணுமா, வேண்டாம், நம்ம இந்த வீட்டை விட்டு இப்பவுமே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஐலி சொல்றாங்க, ஏன் சிவா இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த, உன் அப்பா உதய பெருமாள் சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கணும்னு சொல்லி தானே வந்த, நம்மளுக்கு இந்த சொத்தோ பேரு புகழோ எதுவுமே தேவை கிடையாது, நம்ம உண்மையை நிரூபிச்சுட்டு அடுத்த நிமிஷமே நம்ம இந்த வீட்டை விட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவா சொல்றாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஐலி நான் இந்த வீட்டில் இருக்கேன், ஆனா எனக்கு என்னமோ இந்த நாலு நாள்ல நம்ம எந்த ஆதாரத்தையும் கொண்டு வந்து நிறுத்த முடியாதுன்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஐலி சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிவா, கண்டிப்பா நம்மளுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம இந்திராணி கிட்ட போயிட்டு ஐலி சொல்றாங்க, நீங்க எங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியுது, ஆனா எங்களுக்காக நீங்க இவ்வளவு தூரம் இறங்கி பேசுறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவா சொல்றாங்க, எனக்கு தெரியும்க்கா நீங்க என் மேல ரொம்ப அளவுக்கு அதிகமான பாசம் வச்சிருக்கீங்க, அதனாலதான் நீங்க எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, இருந்தாலும் உங்களை இப்படி பாக்குறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட இந்திராணி சொல்றாங்க, எது எப்படியோ நீங்க இந்த நாலு நாள்ல எல்லா உண்மையும் நிரூபிச்சுட்டு இங்க இருந்து போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்திராணி போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம செல்வராணி வந்து உதய பெருமாள் கிட்ட சொல்லியிருக்காங்க, இங்க பாருங்க சிவா தான் உங்க பையன் அப்படிங்கிற உண்மையை நீங்க எல்லாரும் முன்னாடி சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், அடுத்த நிமிஷம் நான் என் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி வந்து உதய பெருமாளை மிரட்டி வச்சிருப்பாங்க. அதனாலதான் உதய பெருமாள் வந்து இப்போதைக்கு சிவா தன்னோட பையன் அப்படிங்கிற உண்மையை சொல்லாம மறைச்சிட்டு இருப்பாங்க. இதை பத்தியே நம்ம உதய பெருமாள் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஜெயிலில் இருக்கும்போது ஐனி சிவா ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை காப்பாற்றி வெளியில கூட்டிட்டு வந்தாங்க, அவங்க இப்போ கஷ்டத்துல இருக்கும்போது நம்மளால அவங்களுக்கு எந்த உதவியும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதய பெருமாள் ரொம்பவே அதை பத்தி நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் செல்வராணி வருவாங்க. என்னங்க ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு, உங்க ஆசை பையன் இந்த வீட்டை விட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கீங்களா?
என்ன நடந்தாலும் சரி அவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவன் இருந்தானா அடுத்த நிமிஷம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி உதய பெருமாள் கிட்ட சொல்ல, இதை கேட்ட உதய பெருமாள் வந்து செல்வராணி கிட்ட சொல்றாங்க, எதுக்காக செல்வராணி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நான் இப்போ உன் முன்னாடி நின்றுட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே அயலி சிவா தான். அன்னைக்கு நான் ஜெயிலில் கஷ்டப்படும் போது என்னைய வெளியில கொண்டு வரதுக்கு உதவி பண்ணது அவங்க ரெண்டு பேரும் தான். அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் உன் கண்ணு முன்னாடி உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தேவை என் பையன் தான் இந்த வீட்டில் மூத்த வாரிசா இருக்கணும். என் பையனுக்கு போட்டியா யார் வந்தாலும் அவங்கள நான் இந்த வீட்டில் இருக்க விட மாட்டேன். இப்போவும் சொல்றேன், நீங்க அந்த சிவாவை தன்னோட பையன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க வச்சிங்க, அடுத்து நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி வந்து பயங்கரமா உதய பெருமாளை மிரட்டிட்டு போயிடுறாங்க. இவங்க சொன்ன மாதிரியே நாலாவது நாள் வந்துடுது. அப்போ ஜமுனா, செல்வராணி, கபிலன் எல்லாருமே வந்து ஐலி சிவா கிட்ட வந்து நிக்கிறாங்க. அப்போ ஜமுனா சொல்றாங்க, என்ன ஐலி, நாலாவது நாள் முடிய போகுது, உன்னால எந்த ஒரு உண்மையுமே நிரூபிக்க முடியல, அதனால இந்த வீட்டை விட்டு நீ கிளம்புறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட இந்திராணிக்கு செம்ம கோவம் வருது. அப்போ செல்வராணி, கபிலன் இவங்க கிட்டலாம் சொல்றாங்க, அவங்க எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், அவங்க இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி பேசிக்கிட்டு இருக்க. அப்போ செல்வராணி கபிலனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இவ மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கா, அன்னைக்கு என்ன சொன்னா நாலு நாள் தான் டைம், அதுக்குள்ள உண்மையை நிரூபிக்க முடியலன்னா வீட்டை விட்டு போயிடணும்னு சொன்ன இவ இப்ப என்னன்னா இவங்க எதுக்காக வீட்டை விட்டு போகணுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி நினைச்சு செல்வராணி கேட்குறாங்க, என்ன இந்திராணி மறுபடியும் மாத்தி பேசுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, நான் ஒரு காரணத்தோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க இந்த வீட்டில தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, என்ன இந்திராணி, என்னைக்கு இந்த அனாதை பையன் வீட்டுக்குள்ள வந்தானோ அன்னையில இருந்து நீ கபிலன் பேச்ச சுத்தமா கேட்கறது இல்ல, கபிலன் மேல எந்த அளவுக்கு பாசமா இருப்ப, ஆனா இப்போ கபிலனை பார்த்தாலே எரிஞ்சு விழுகிற, அப்போ அவன் தான் உனக்கு முக்கியமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி வந்து அமைதியா இருக்காங்க. இந்திராணி ஏன் இவ்வளவு அமைதியா இருக்காங்கன்னா, உதய பெருமாள் வாயாலேயே தன்னோட பையன் சிவா தான் அப்படிங்கிற உண்மையை சொல்ல வரணும்னு சொல்லி தான் நம்ம இந்திராணி ரொம்பவே பொறுமையா இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்திராணி சொல்றாங்க, அப்ப அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னா அப்ப நானும் இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு நானும் அவங்களோடய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு ரெடியா இருக்காங்க. அப்போ நம்ம உதய பெருமாள் வந்து இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக இந்திராணி இந்த வீட்டை விட்டு போறேன்னு முடிவு எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, சித்தப்பா கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, ஐலி சிவா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு பண்ணியிருக்காங்க, ஆனா அவங்களுக்கு இப்போ ஒரு கஷ்டம் நிற்கும் போது யாருமே அவங்களுக்கு துணையா இல்லையே, இவங்களோட சேர்ந்து நானும் வீட்டை விட்டு போயிடலான்னு முடிவுல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது உதய பெருமாள் சொல்றாங்க, எதுக்காக சிவா வீட்டை விட்டு போகணும், அவனுக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எல்லா உரிமையுமே இருக்கு, ஏன்னா அவன் தான் என்னோட மூத்த பையன் அப்படிங்கிற உண்மையை நம்ம உதய பெருமாள் சொல்ல தான் போறாரு. ஏன்னா கிட்டத்தட்ட சீன்ஸ் எல்லாம் அப்படி தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேல நம்ம ஐலி சிவா இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்கன்னா அப்புறம் கதையே இருக்காது. அதனால உதய பெருமாள் உண்மையை சொல்லிதான் ஆகணும். இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.